ரிஷபராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் கடைசி மாதம் பனிரெண்டாவது மாதம் பங்குனி மாதம். ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது சூரியன் மீன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த பங்குனி மாதம். இந்த மாதம் வந்து உபய மாசமா இருக்கு இல்லையா? உபய மாசமா இருக்கிறதுனால வீடு, அதாவது கிரக பிரவேசம், கிரக ஆரம்பம், வாசல் கால் வைக்கிறது, வீடு சம்பந்தமான எந்த வேலைகளையும் செய்யக்கூடாது இந்த பங்குனி மாதம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் பதினாறாம் தேதி யுகாதி, அதாவது தெலுங்கு வருட பிறப்பு. இப்போ அன்றைய தினம் மே புது அடுத்த விசுவாவசு வருஷம், விசுவாவசு வருஷத்துடைய பஞ்சாங்கத்தை வாங்கி அடுத்த சித்திரை மாதம் விசுவாவசு வரு வருஷம் பிறக்குது இல்லையா, பஞ்சாங்கத்தை வாங்கி வாங்கி பூஜை பண்ணி அன்றைய தினத்திலிருந்து பஞ்சாங்கம் படிக்கலாம், அடுத்த வருஷத்துடைய பலன்களை படிக்கலாம் அப்படிங்கிறது தான் அதோடைய அர்த்தம், யுகாதி தெலுங்கு வருட பிறப்புன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது பங்குனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா ராம நவமி. ராம நவமி அன்றைய தினம் ஸ்ரீ ஸ்ரீராம நாம, அதாவது ராமநாமத்தை குறைஞ்சபட்சம் ஒரு நூற்றி எட்டு தடவையாவது சொல்லலாம். அது வந்து நம்மளுடைய சகல பாவத்தையும் தோஷத்தையும் நீக்கும். ப்ளஸ் நம்மளுடைய அந்த ராமநாமம் எங்கே சொல்கிறாங்களோ அங்கே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருப்பார் இல்லையா, அப்போ ஆஞ்சநேயரோட அருளும் சேர்த்து கிடக்கும். ஆஞ்சநேயருடைய அருள் சேர்த்து கிடைச்சா சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்பு குறையும். ஆக அன்றைய தினம் குறைஞ்சபட்சம் நூற்றி எட்டு ராமநாமம் சொல்வது சிறப்பு. ராமநவமி பங்குனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா பங்குனி உத்தரம், முருகப்பெருமானுடைய வழிபாடு நாள். அதாவது அன்றைய தினம் அனைத்து முருகன் கோயிலும் விசேஷமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா மேக்சிமம் கா தெய்வத்துடைய கல்யாணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பங்குனி உத்தரத்தன்று தான் நடைபெற்றிருக்கும். அப்போ அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த பங்குனி உத்தரத்தன்று முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பங்குனி மாதம் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி சனி பெயர்ச்சி இருக்குது. பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி மார்ச் இருபத்தொம்போது சனி பெயர்ச்சி. ஆனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு நன்மையான பெயர்ச்சியாக இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல இருந்து, பத்தாம் இடம் தொழில் புகழ் அந்தஸ்து கௌரவத்திலிருந்து பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வரார். அது சனி பெயர்ச்சி பலனா தனிப்பதிவாக பார்ப்போம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் யார் அப்படின்னா சுக்கிரன். உங்கள் ராசிக்கும் ஆறாம் இடம் நோய் எதிரி வம்பு வழக்கு கடன் உத்தியோகஸ்தானத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பதினொன்றாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். உச்சமாக இருந்து வக்கரமாக இருக்கிறார். இந்த மாதம் ஃபுல்லாகவே வக்கரமாக தான் இருக்கார். பொதுவாக ஒரு கிரகம் நீச்சமாகி வக்கரமானா உச்ச பலனை செய்யும், உச்சமாகி வக்கரமானா நீச்ச பலனை செய்யும். ஆக உங்கள் ராசிநாதன் உச்சமாக இருக்கிறது சிறப்பு, அது பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஆனால் வக்கரமாக இருக்கார் அப்படின்னா அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? சுக்கிரனுடைய அதிதேவதை யாருன்னா மகாலட்சுமி. பெருமாள் கோயிலில் தாயார் சன்னதிக்கு வெள்ளிக்கிழமையில நெய்விளக்கேற்றி வழிபாடு இந்த மாதம் ஃபுல்லாக செய்யும் பொழுது நினைத்த காரியம் நினைத்தபடியே நடக்கும். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் இல்லையா, எதை தொட்டாலும் லாபம். அதே போல் நம்ம பதினொன்றாம் இடங்கிறது அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். பதினொன்றாம் இடங்கிறது நம்மளுடைய மூத்த சகோதர ஸ்தானம். மூத்த சகோதரர்கள் அனுகூலங்கள், ஆதாயங்கள், திருமணம் சம்பந்தமான முயற்சி கைகூடக்கூடிய அமைப்பு, காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளும் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக வெள்ளிக்கிழமையிலே இந்த மாதம் முழுவதும் மகாலட்சுமி வழிபாடு செய்வது சிறப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் வாக்கு, தனம், குடும்பம், வருமானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன். புதனும் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் நீச்சம், அங்கே அந்த இடத்துல வந்து நீச்சம், நீச்சபங்கமா நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதன் இந்த மாதம் ஒன்றாம் தேதி, பங்குனி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பங்குனி மாதம் இருபத்தி நா இருபத்தி நாலாம் தேதி வரையும் வக்கரகதியில் வேற இருப்பார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நீச்சமாகி ஒரு கிரகம் வக்கரமானா அது என்ன பலன் செய்யும்னா உச்சமான பலனை செய்யும். அப்போ ரெண்டு பதினொன்று சம்மந்தப்படுது. அதுவும் நீச்சபங்க ராஜயோகம் ப்ளஸ் நீச்ச வக்கரமாகி உச்ச பலனை செய்யக்கூடிய அமைப்பு. அப்போ எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம். ஏன்னா ரெண்டு பதினொன்று எப்பெல்லாம் சம்பந்தப்படுதோ அப்பெல்லாம் பொருளாதார வளர்ச்சி, எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மை, இதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு. அப்போ குடும்பம் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி, குடும்பத்திற்கு தேவையான வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, பொருளாதாரம் கொடுக்கல் வாங்கல் சீராகக்கூடிய அமைப்பு, கேட்ட இடத்துல கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அல்லது உங்களுடைய நீண்ட நாளாக வர வேண்டிய பாக்கி வந்து சேரக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே மிகச்சிறப்பாக இருக்கிறது. அஞ்சாம் இடத்து அதிபதி பதினொன்னுல இருக்கார் அப்படின்னா அது அஞ்சாம் இடம்ங்கிறது என்ன? நம்மளுடைய சிந்தனை செயல்திறன். பதினொன்றாம் இடங்கிறது என்ன? நம்மளுடைய அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். அப்போ நம்ம சிந்தனையில் என்ன எண்ணங்கள் வருதோ அது எல்லாமே நடக்கும். லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்கிறாங்க இல்லையா, ஈர்ப்பு விதி, அது வந்து செயல்படக்கூடிய மாதம். அப்போ அதுவும் புதன் வந்து நீச்சமாகி வக்கரமாகி இருக்கிறார் அப்படிங்கிற உச்ச பலனை செய்வார் அதனால் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஒன்று. நீச்சபங்க ராஜயோகம், சுக்கிரங்க உச்சம் இல்லையா, அப்போ நீச்சபங்க ராஜயோகம் அது அடுத்த பாயிண்ட். அப்போ புதன் வந்து வலிமையாகவே இருக்கிறார். அப்போ பதினொன்றாம் இடத்துல புதன் இருந்தால் கமிஷன் ஏஜென்சி தொழில் செய்பவர்களுக்கு யோகம். அதே போல் பார்த்தீங்கன்னா தாய்மாமனால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, நண்பர்களால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, ஒப்பந்தம் கையெழுத்து இந்த முறை இதன் மூலமாக அதிர்ஷ்டங்கள் பெறக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம் சிந்தனை செயல்திறன் இல்லையா, ஈர்ப்பு விதி செயல்படக்கூடிய அமைப்பு. நீண்ட நாளாக எதிர்பார்த்து இந்த விஷயம் எனக்கு நடந்தால் நல்லது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க காரியம் ஒன்றும் இந்த மாதம் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் நடக்கும். ஆக புதனும் பதினொன்றாம் இடத்துல அதி அற்புதமான பலன்களை லாபஸ்தானத்துல இருந்து தரப்போகிறார். அடுத்ததாக சூரியன். சூரியன் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்து அதிபதி. வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானத்துக்கு அதிபதி. அவரும் பதினொன்றாம் இடத்துல இருக்கார்.
அப்போ நாலாம் இடத்த அதிபதி பதினொன்றில் இருக்கார். அப்போ நீ வண்டி வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு யோகம், தாய் வழி அனுகூலங்கள் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, அசையா சொத்துக்கள் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, அல்லது அசையா சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, அல்லது அசையா சொத்து உங்களுடைய சொத்து நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, அதே போல் பார்த்தீங்கன்னா வீட்டு இல்லைன்னா கட்டிய வீட்டை வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான அசையா சொத்துக்கள் மூலமாகவும் வாகனங்கள் மூலமாகவும் தாய் வழி அனுகூலங்கள் ஆதாயங்கள் மூலமாகவும் இந்த மாதம் லாபம் பெறக்கூடிய அமைப்பு. அனைத்து அதாவது நம்ம பிற குழந்தை பிறக்கும்போது லக்கணம் அமைக்கும் போது சொல்லுவாங்க இல்லையா, பதினொன்றாம் இடத்துல எந்த தோஷம் இருந்தாலும் பதினொன்றாம் இடத்துல சூரியன் இருந்தால் சூரியனை கண்ட பனி போல் அனைத்து தோஷமும் விலக்கப்படும். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல சூரியன் இருக்கார் அப்படிங்கும்போது அனைத்து விதமான தோஷமும் உங்களுக்கு விலகி நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். அதே போல் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம், வெளிநாடு சம்பந்தமான ஸ்தானம். இந்த ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர் யார் அப்படின்னா செவ்வாய். செவ்வாய் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வாக்குதானம், குடும்பம், வருமான ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். பொதுவாக ஏழாம் இடத்த அதிபதி ரெண்டுல சஞ்சரிக்கிறார்னா மனைவி வழி வருமானங்கள் பெறக்கூடிய அமைப்பு, திருமண முயற்சிகள் கைகூடக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா இரண்டாவது குழந்தை பெறக்கூடிய கரு உண்டாகக்கூடிய அமைப்பு. அதே போல சமூகத்திலே நிறைய அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, கூட்டு தொழிலே வனு அனுகூலங்கள் ஆதாயங்கள், அதாவது வாடிக்கையாளர்கள் கூட்டு தொழிலை பெருகி அதன் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. பனிரெண்டாம் இடத்த அதிபதி ரெண்டுல இருக்கார் அப்படின்னா குடும்பத்திற்காக சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பு. குடும்பத்திற்கு அதாவது வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் அல்லது குடும்பத்துக்குடன் சென்று சுற்றுலா போகிறது, இந்த மாதிரி குடும்பத்துக்கு குடும்பத்துடைய மகிழ்ச்சிக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு அல்லது சுபகாரியம் நடக்கக்கூடிய அமைப்பு மிக அற்புதமாக இருக்கிறது. அதே போல் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்து சொல்லக்கூடிய இடத்துல போய் நீச்சமாகிறார் செவ்வாய். அப்போ பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஏழாம் இடத்த அதிபதி நீச்சமாகிறார் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு, பங்குனி உத்திரம் வருது இல்லையா, அந்த தினம் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த செவ்வாயோட செவ்வாய் நன்மையான பலன்களை செய்வார். அப்போ இந்த மாதம் மகாலட்சுமி வழிபாடு, முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்ய வேண்டும். பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பன்னெண்டாம் இடத்த அதிபதி மூணில் இருக்காருன்னா இளைய சகோதரத்திற்காக ஒரு சில செலவு செய்யக்கூடிய அமைப்பு, சிறு பயணம் ஏற்படக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கீர்த்திக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, புகழுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கும். ஆக இந்த மாதம் மகாலட்சுமி வழிபாடு, முருகன் வழிபாடு செய்யும் பொழுது, அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த மாதம் பங்குனி மாதங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடம் வலுக்கிறது. பதினொன்றுல ராகு, பதினொன்றுல சூரியன், பதினொன்றுல புதன், பதினொன்றுல சுக்கிரன், நாலு கிரக சேர்க்கை. அதில் சுக்கிரன் உச்சம், புதன் நீச்ச வக்கரமாயி அது உச்சமாற்ற உச்ச உச்சமான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பதினொன்றாம் இடம் வலுக்குது அப்படின்னாலே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பங்குனி மாதங்கிறது மிக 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 அதிர்ஷ்டகரமான மாதம். எடுத்த காரியம் அனைத்தும் கைகூடும், நினைத்தது நினைத்தபடியே நடக்கக்கூடிய அமைப்புவாக நான் மாதமாக பங்குனி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.